சிறுதானிய உணவுகள் தான் ஐயா சமைக்கிறேன் வீட்ல.
ஆ பார்த்தீங்களா? அதுதான், அதை சமைங்க. அதை சமைக்க சமைக்க நம்ம உடம்புல வந்து பவர் கூடும், நம்ம நல்லா இருப்போம். சிறுதானிய உணவு சாப்பிட்றது, அம்புலி, கூழு, சாமை, விறகு, கேழ்வரகு, இது எல்லாமே வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே மறுபடியும் மாறப்போகுது. கம்மஞ்சோறு, சோளக்களி எல்லாமே இனி வரப்போகுது. சுகருக்கே என்ன சாப்பிட சொல்கிறாங்க? தானே சாப்பிட சொல்கிறாங்க.
ஐயா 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 ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுங்க ஐயா.
ஆ
ஐயா, அது இந்த ராகி கம்பு இதெல்லாம் என்னென்ன?
ஆ அது ஒரு நாள் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க ஐயா. நிறத்தை வச்சு சொல்லக்கூடாது.
சரிங்க.
இப்போ சத்துள்ள பொருள் வந்து இப்போ இருக்கிற நவதானியத்தில் எது சத்துள்ள பொருள்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ராகி தாங்க ஐயா சார்.
இல்லை இல்லை, நவதானியம் இப்போ இருக்கிற நவதானியத்தில் சத்துள்ள பொருள் எந்த நவதானியம்னு சொல்லுங்க.
உளுந்துங்க ஐயா.
பயிறு பயிறு
அதான் பயிர் தான் எந்த நவதானியம்? என்னங்க?
உளுந்து.
பச்சை பயிறு.
ஆஹா, அப்படி இல்லை.
இல்லைங்க.
உண்மையாலுமே சத்துள்ள பொருள் கோதுமை. அதனால தான் முதலிடம் பிடிச்சிருச்சு. சூரியனுக்கு கோதுமை, அதனால தான் முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்க. தெரியுதா உங்களுக்கு?
சரிங்க.
சரிங்க.
சூரியனார் தேரோட்டினார் இல்லைங்களா? எத்தனை குதிரை போட்டு தேரோட்டினார்னு சொல்லுங்க.
ஏழு
ஏழு குதிரை.
பன்னெண்டு பன்னெண்டு ஐயா.
விப்ஜிஆர் ஏழு கலர், ஏழு குதிரை.
ஏழு குதிரைங்களா?
ஆமா ஐயா.
ஆமாய்யா, ஏழு குதிரை, ஏழு குதிரை, ஏழு கலர்கள்.
ஏழு குதிரை போட்டு ஆ
ஏழு குதிரை, ஏழு colour. VIBGYOR colour, violet, indigo, blue, yellow, இந்த மாதிரி கலர் வரும்.
ஆ ஏழு
ஏழு நிற நிறங்களுடைய ஏழு குதிரை.
ஏழு குதிரை போட்டு ஏழு குதிரை போட்டு அவர் தேரோட்டினார். இந்த ஏழு குதிரை போட்டு தேரோட்டும் போது ராஜா வந்து கோதுமை சாப்பிட்டாரு, குதிரை வந்து கொள்ளு சாப்பிட்டுச்சு. புரியுதா உங்களுக்கு? குதிரைக்கு அதனாலதான் கொள்ளு, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போ கொள்ளு என்ன கிரகம்னு சொல்லுங்க.
செவ்வாய்.
கேது கிரகங்க. கேதுங்க.
கேது.
கேது கேது.
கேது கொள்ளு, கேது கொள்ளு, சூரியன் வந்து கோதுமை, கரெக்டுங்களா?
கேது.
ஆமாங்க ஐயா.
அதனாலதான் ராஜா சத்துள்ள பொருளை கோதுமை வந்து இருக்கிறதுலயே ராஜா ராஜ மூலிகை. அதனால ராஜா கோதுமை சாப்பிட்டாரு அந்த காலத்துல, குதிரை கொள்ளு சாப்பிட்டுச்சு. இதுலயே சத்துமான தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதுய்யா, தெரியுது.
நாட்டை ஆள்றதுக்காக அவர் சத்துள்ள பொருள் கோதுமை சாப்பிட்டாரு. இந்த நாட்டுக்கே வழிகாட்டுறதுக்கு குதிரைக்கு வந்து கால் வலி இல்லாம ஊருக்கே பட்டஞ்சோடி வர்றதுக்கு குதிரைக்கு கொள்ளு சாப்பிட்டாரு. அது கோதுமை, இது கொள்ளு. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இருக்குதுங்க ஐயா.
ஆ, இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது ஐயா.
ஆ அப்போ ராஜா குதிரை வண்டியில போகும்போது ராஜா குதிரை வண்டியில ஏழு குதிரை போட்டு ஓட்டுனால ஏழு குதிரையும் இருக்கிறதுக்கு காரணமே கேது திசை ஏழு வருஷம். கேது என்பது சிறுதானியம், கேது என்பது கொள்ளு, அதனால கேது என்பது அசுவனி, அசுவனி என்பது குதிரை. எல்லாம் ஆதி காலத்தில் லிங்க் ஆகி தான் கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. எப்படி?
ஆமாங்க ஐயா, சூப்பர்.
அப்போ அப்போ சூரியன் வந்து தேர், சூரியன் வந்து ராஜா வந்து சிம்மாசனத்துல உட்கார்ந்தது சிம்ம ராசியில. சிம்ம ராசிக்குள்ளதான் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கிறனால கேது ஏழு குதிரை போட்டு, உத்தரை என்பது சூரியனா இருக்கிறனால தலையில கிரீடம் வச்சு சிம்ம வாகனத்துல அந்த காலத்துல போயிருக்காங்க. எல்லாம் அதுக்குள்ள இருக்கா?
ஆமாங்க ஐயா, இருக்கு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ தோண்டி தோண்டி எடுக்கும்போது அது கொடுக்கக்கூடிய சூட்சமங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குதே. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? யாராவது கேது திசை நடந்தா நீங்க குதிரைக்கு கொண்டு போய் கொள்ளு வாங்கி கொடுத்தீங்கன்னா, போலீஸ் போலீஸ்ல போய் சட்டச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து மாட்டியிருந்தீங்கன்னா, குதிரைக்கு கொண்டு போய் கேது நட்சத்திரம் அசுவனி மக மூல நட்சத்திரம் வரும்போது குதிரை கொண்டு போய் கொள்ளு வாங்கி அந்த வாய்க்குள்ள வந்து அந்த பை கொடுத்துருப்பாங்க. அது பை நிறைய குதிரை கொள்ளு கொட்டி வச்சு வந்துட்டீங்கன்னா சட்டச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் ரிலீஸ் ஆகி அவர் சுதந்திரமா சட்டச்சிக்கல்லேருந்து ரிலீஸ் ஆயிடுவார். எத்தனையோ பிரச்சனை சால்வ் பண்ணும். புரியுதுங்களா?
புரியுது ஐயா.
ம் உங்களுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க. எனக்கு சீக்கிரமாகவே முடிவே கிடைக்க மாட்டேங்குதுங்க, என்னோட வாழ்க்கைக்கு ஒரு தெளிவே கிடைக்க மாட்டேங்குது, டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறது சீக்கிரமாக முடிஞ்சதுன்னா பரவாயில்லைன்னா நீங்கள் நேராக கொண்டுட்டு போய் குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுத்தீங்கன்னா வார வாரம் ஒரு ஏழு வாரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும்.
ஐயா, அந்த கேது மட்டும் செய்யணுமா ஐயா?
கேதுவுடைய நட்சத்திரத்தானே கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாங்கிறத அந்த காலத்தில் உங்களுக்கு தெரிய வருது. அப்போ முன்னோர்கள் எல்லாம் சரியான ஒரு பிளான் பண்ணி சரியான ஒரு முறையில தான் ஆதி காலத்தில் வாழ்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் இறந்து போனாலும் கூட அவங்கள தேர் கட்டி எடுக்கும்போது அவங்கள கம்பீரமாக உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லாம் ஜோடனை எல்லாம் பண்ணி கொண்டு போய் அழகாக கொண்டு போய் அவங்கள கொண்டு போய் மயானத்தில் கொண்டு போய் அவங்க புதைச்சாங்கன்னா, உட்கார வச்சு தேர் கட்டி உட்கார வச்சு எடுத்துகிட்டு போனாங்கன்னா குளிமேட்லையும் கூட அந்த காலத்தில் உட்கார வச்சு தான் மண்ணை போட்டு புதைச்சிட்டு வருவாங்களாம். அப்படின்னா என்னங்க, செத்ததுக்கப்புறம் கூட நான் கம்பீரமாக தான் இருக்கேங்கிறத அந்த காலத்திலேயே சொல்லாமல் சொல்லி வச்சுக்கிறாங்க. எப்படி படுக்க வச்சு அந்த காலத்தில் ரெண்டு பரிகாரம் உண்டுங்க. படுக்க வச்சு அவங்க எல்லாம் அழுது எடுத்துகிட்டு போனால் பாடை கட்டி எடுத்துகிட்டு போவாங்களாம்.
அந்த காலத்தில் இறந்துட்டாருன்னா சேர் போட்டு உட்கார வச்சு கம்பீரமாக இறந்தாருன்னா அப்படியே உட்கார மாதிரியே உட்கார வச்சு தேரில் சுமந்துட்டு போய் குளிமேட்லையும் கொண்டு போய் உப்பு மஞ்சள் திருநூறு சந்திரமெல்லாம் போட்டு உட்கார வச்சு குகை மாதிரி பண்ணி குகைக்குள்ள கொண்டு போய் தலையை வச்சு உட்கார வச்சு புதைச்சிட்டு வருவாங்களாம். அப்போ அந்த காலத்தில் செத்தாலும் கூட நான் கம்பீரமாக தான் உட்காந்துருக்கணும்னு சொல்லிட்டு தான் போய் சா சாவாங்களாம். அப்போ ஆதி காலத்தில் இதெல்லாம் ரகசியமாக தானே வச்சுருக்காங்க. ஆ
ஐயா ஒரு சந்தேகம். இப்போ விவாகம் ஆகுறது ஆகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது கொடுக்கணுமாங்க ஐயா? இல்ல கேஸ் அந்த மாதிரி மற்ற பெண்கள் பிரச்சனை எதா இருந்தாலும் அந்த மாதிரி செய்யலாங்களாங்க ஐயா?
கண்டிப்பாக உங்களுக்கு தடை, தொழிலே தடை இருந்தால் குதிரை கொள்ளு கொடுத்தீங்கன்னா தடை நீங்கிரும். உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் வேண்டாங்க.
சரிங்க ஐயா.
உங்கள் ஜாதகத்தில் நம்மளுக்கு தொழிற்ஸ்தானம் வந்து எப்பவுமே தொழில் நல்லா இருக்கணும்னா நீங்கள் குதிரைக்கு கொண்டு போய் கொள்ளு வாங்கி கொடுத்து பாருங்க, உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா ராகு கேது நட்சத்திரம் பன்னிரெண்டு ராசிலையும் வரும். அப்போ தடை பண்ணக்கூடியதே ராகு கேது தான். இதில் ராகாவது பட்டுச்சுன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. கேது அப்படி இல்லைங்க, போட்டு வ வறுத்து எடுத்துரும். எப்பவுமே இந்த கேதுவுடைய தடையை நீக்கி வச்சுட்டீங்கன்னா நல்லது. இதுக்கு யாராவது கேது திசை நடந்தா மொட்டை அடிக்கணும்னு சொல்லுவாங்க. மொட்டை அடிக்காட்டிங்க கூட பெண்கள் வந்து மொட்டை அடிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அப்போ கேது திசை ஏழு வருஷம், ஏழு ஏழு தேங்காயை குடுமி பிச்சு கோவிலில் போய் ஏழு பேர்த்துக்கு ஏழு தேங்காய் தானம் பண்ணிட்டு வந்தாலே குடுமி பிச்சுட்டா தேங்காயே மொட்டையாயிரும். உங்கள் மொட்டையாகிறதுக்கு பதிலாக தேங்காயவே வந்து குடுமி பிச்சுட்டு கொடுத்தீங்கன்னா கேது திசையுடைய தடை நீங்கி உங்களுக்கு எல்லா யோகம் நடக்கும்.
சூப்பர் ஐயா.
ம் சூரியன் என்பது தலை. சூரியனுக்கு மூணு கண்ணு இருக்குது, சிவனுக்கு மூணு கண்ணு இருக்குது, தேங்காய்க்கு மூணு கண்ணு இருக்குது. தேங்காயோட குடும்பம் தான் வந்து கிரீடம், சாமியோட கிரீடம், சிவனோட க கிரீடம். அப்போ சூரியன்னா ராஜா மாதிரி. அப்போ அந்த குடுமி பிச்சுட்டா ராஜாவா இருந்தவர் கேதுவா மாறிடுவார். குடுமி பிச்சு கொண்டு போய் தானம் பண்ணினா கேது தோஷம் உங்களை விட்டு போயிரும்னு சொல்லுது. இதை வருஷ வருஷம் ஏழு தேங்காய் கொடுக்கறது உங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லையே.
இல்லைங்க ஐயா.
ஏழு தேங்காய் எழுபது ரூபா, ஏழு ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு மூணு இருபத்தொன்று, இரநூறு ரூபாய்க்கு வருஷம் வருஷம் ஏழு தேங்காயை குடுமி பிச்சு ஏழு பேருக்கு உட்காந்துக்கிறவங்களுக்கு ஒரு வெத்தலை வாக்கு, ஒரு பத்து ரூபா பணம், ஒரு தேங்காய் கொடுத்து இதை போய் நீ குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கன்னு குடுமி பிச்சு கொடுத்துட்டீங்கன்னா கேது தோசை நிவர்த்தியாகும். யாருக்கெல்லாம் லக்கணத்தில் கேது இருக்குதோ அவங்க மாதம் மாதம் அவங்க குடுமி பிச்சு தேங்காய் ஏழு தேங்காய் மாதம் மாதம் கொடுத்துட்டு வந்தா அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும். கேது என்பது சட்டச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவாங்க, நெருக்கடியிலிருந்து வெளியில் வருவாங்க. கேதுனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிகள் வரும். அப்போ சின்ன விஷயம் தான், அது எத்தச்சோடு வேலை செய்து பார்த்தீங்களா?
அப்ப அவங்களுக்கு குடும்ப அமைப்பு நல்லா இருக்குங்களா ஐயா?
என்னங்கம்மா?
குடும்ப அமைப்பு நல்லா இருக்குங்களா? குடும்பத்துல கல்யாணம் செஞ்சு அவங்க நல்லா இருப்பாங்களான்னு கேக்குறேன்.
அதே இந்த தடை நீக்கிறதுக்கு ஏழு தேங்காய் நீங்க தானம் பண்ணணுமில்ல.
ஆ.
ம் நீங்க எல்லாமே குடும்பத்துக்கு ஆதி காலத்துல முன்னோர்கள் இப்படித்தானே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நீங்க தேக்கு இலையில தேக்கு இலையில உங்க பீர்வாவுக்குள்ள கொண்டு போய் தேக்கு இலை ஏதாவது இருந்துச்சுன்னா தேக்கு இலை வந்து மூணு இலை எடுத்துட்டு போய் காசு வைக்கிற இடத்துல பீர்வாவுல தேக்கு இலையை கட் பண்ணி அந்த பீர்வாவில் நீங்க காசு வைக்கிற இடத்துல தேக்கு இலையை வச்சு அதுக்கு மேலே நீங்க சம்பாதிக்கிற காசு கொண்டு போய் தேக்கு இலை மேலே கொண்டு போய் வச்சீங்கன்னா உங்க காசு தேக்கி வச்சு தேக்கி வச்சு ஒரு காரியம் நல்ல விதமா நடக்கும். உங்களுக்கு இதர செலவுகள் வராது. தேக்கு இலையில வச்சா தேக்கி வச்சிருப்பீங்க. எப்படி?
சூப்பர்.
அது வைரம் பாஞ்ச மரம் இல்லையா தேக்கு? தேக்குக்கு என்னைக்கு ஒரு மரியாதை இருக்குது இல்லைங்களா? தேக்குக்கு வந்து விலை மதிப்பு இல்லாதது தானுங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி விலை மதிப்பு இல்லாத பணத்தை கொண்டு போய் தேக்கு இலையில கொண்டு போய் வச்சிட்டீங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு காசு பூராமே பணம் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு ரொம்ப யோசிக்குமா. ஏன்னா தேக்கு மரத்தை விட்டு வெளியில போகாதான். அதனாலதான் அதுக்கு பேரே தேக்கு. அதனாலதான் தேக்கு மரத்தை ரொம்ப நாள் தேக்கி வச்சு வளர்த்துனா அது அசுர வளர்ச்சிக்கு போற அளவுக்கு விலை மதிப்பில்லாத பணம் கிடைக்கிறதுக்கு காரணமே தேக்கு மரம் தான். எப்படி?
சூப்பர் ஐயா.
ஆ இதெல்லாம் உங்களை அறியாமையே இதெல்லாம் வந்து ஆதி காலத்துல முன்னோர்கள் தேக்கலையில தான் சாப்பிடுவாங்களா. தேக்கலையில சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்ட பொருள் வந்து கொஞ்ச நாளைக்கு ஜீரணம் ஆகாம வேலை செஞ்சு வேலை செஞ்சு நல்ல உடம்பு அழுத்தமா இருக்கிறதுக்காக சாப்பிட்ட சாப்பாடு சீக்கிரம் ஜீரணம் ஆயிட்டா பசிக்கும்னு சொல்லி வாழை இலை இல்லாத காலத்துல தேக்கு இலையில சாப்பிட்டு தான் இந்த உடம்ப தேக்கி வச்சிருந்திருக்காங்க. எப்படி?
போன வாரம் முடக்கு ராசி சொன்னீங்க ஐயா, அதுக்கு கோயில்லாம் கொஞ்சம் சொல்லிங்களா? அடுத்த வாரம் எடுக்கிறீங்களா?
அது இப்போ அது அடுத்தது வருதுங்கம்மா, அது வரும் வரும் வரும். அது வந்து அடுத்த வாரம் வந்து நம்ம எத்தனை பேர் இதுல வந்து கரெக்டாக இதுல செலக்ட் ஆகுறாங்கன்னு பார்த்து கர்மாவை பூரா நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. யாருக்கு அந்த புண்ணியம் இருக்குதோ இருபத்தஞ்சு பேர் மட்டும்தான் அதுல இருந்து நம்ம எடுக்க போறோம். அது ஒரு வாரம் கூட தவறக்கூடாதுங்க. அவங்களுக்கு வந்து நல்லபடியா அந்த முடக்கை பத்தி ரொம்ப கர்மாவை பத்தி எல்லாம் நம்ம சொல்லான்ட்டு இருக்கோம். ஏன்னா ஐயா சொல்லுங்க, தெரியலீங்க, சொல்லுங்கம்மா.
ஐயா சொல்லிக் கொடுங்க ஐயா, தெளிவா சொல்லிக் கொடுங்க. அடுத்த வாரம் சொல்லிக் கொடுங்க.
நான் சொல்லித் தருவேங்க. உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, நம்ம கரெக்டாக ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை கர்மாவை வந்து எப்படி உடைக்கிறது, கர்மா பரிகாரம் எப்படி செய்யறது, ஒரு உதாரணம் சொல்றேங்க. ஒரு ஜாதகத்துல லக்கணம் முடக்காய் போச்சு. லக்கணம் முடக்கு, லக்கணம் முடக்கு தோஷமாயிருச்சு. இந்த முடக்குல யாரு இருந்துட்டாங்கன்னா இதுல சனி பகவான் இருக்கார். லக்கணத்துக்குள்ள சனி இருந்து முடங்கிருச்சு. இவருக்கு என்ன ஒரு பரிகாரம்னா, இது சாம்பிளுக்காக சொல்றேங்க, நீங்க கேட்டீங்கன்னா அரண்டு போயிருவீங்க. ஆனா அந்த பரிகாரம் எல்லாம் இந்த குழுவில் கிடைக்கிறவங்களுக்கு ரொம்ப பாக்கியம். அந்த பரிகாரம் நான் என்ன சொன்னேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில லக்கணத்துக்குள்ள சனி இருந்து முடங்கி போனதுனால ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்து அந்த தேங்காயில ஒரு கண்ணுல தொலை போட்டு அந்த தீர்த்தத்தை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு, தேங்காய் தண்ணி வெளியேற்றிட்டு, எள்ளு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து என்னுடைய கர்ம வினையெல்லாம், முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினையெல்லாம், சனி என்பது கர்மாகாரகன். இந்த சனி என்பது கர்மாகாரகன். இந்த எள்ளை ஒரு கா கிலோ வாங்கிட்டு வந்து இருபத்தி ஒரு தலைமுறை இருபத்தி ஒரு தலைமுறைக்கு சேர்த்தி இருபத்தி ஒரு சுத்து சுத்தி இந்த தலை தலையை இருபத்தி ஒரு சுத்து சுத்தி என்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் இன்னையோட எரிஞ்சு பொறிஞ்சு போயிருன்னு சொல்லி அந்த எள்ளை வந்து நம்ம தலையை சுத்தி அந்த எள்ளை எடுத்து தேங்காய்க்குள்ள பூரா போட்டு அதுக்கு மேல ஒரு குச்சியை வச்சு நல்லா அடைச்சு நீங்க வாங்கிட்டு வந்து ஒரு அவுட்டர் சைடில் போய் அந்த விறகை மூட்டி இந்த தேங்காயை என் கர்மமெல்லாம் இதோட எரிஞ்சு போகணும்னு சொல்லி அந்த தேங்காயை நீங்க வச்சு எரிச்சிங்கன்னா ஒரு பிரேதம் எரிஞ்சிட்டு இருக்கும் போது என்ன வாசம் அடிக்குதோ சேம் அதே வாசம் நம்மளுடைய கர்ம வாசம் அது அப்படியே வரும்.
சூப்பர் ஐயா.
நம்மளோட ஒரு பிரேதம் எரிஞ்சா என்ன வாசம் நாத்தம் அடிக்குதோ சேம் அப்படியே அந்த நாத்தம் இருக்கும். அது அப்படியே எரிஞ்சு பொரிஞ்சு அது வெடிச்சிடும், அது வெடிக்கும். அந்த தேங்காய் வந்து நல்லா ஒரு விறகு கட்டையில போடும் போது அப்படியே வெடிக்கும். அதை வெடிச்சு செதறி அந்த எள்ளு கிள்ளு எல்லாம் எரிஞ்சு பொரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சுன்னா படிப்படியா உங்களோட வாழ்க்கையில கர்மா அப்படியே டவுன் ஆகி அப்படியே குறைஞ்சு உங்க உடம்புல இருந்து வெடுக்குன்னு நீங்க இருப்பீங்க. வாழ்க்கையில நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்க. நான் ஒருத்தருக்கு சொல்லி நாற்பது வயசாகி கல்யாணம் ஆகாதவருக்கு லக்கணமும் முடங்கி போய் லக்கணத்துக்குள்ளே சனி இருந்ததுனால இந்த கர்மாகாரகன் சனி சூரியனுக்கு பகையா இருக்கிறனால சூரியன் என்பது நெருப்புல போட்டு எரிச்சு நீங்க அந்த கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரே ஒரு தேங்காயில காக்கில எள்ளை கொட்டி தலையை சுத்தி அப்படியே கொண்டுட்டு போய் அந்த விறகுல எரிச்சு அந்த கர்மா உடைச்சிட்டு வந்து போய் குளிச்சுட்டு குலதெய்வத்தை போய் சாமி பார்த்துட்டு வந்தார். அவருக்கு அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து பார்த்தோன்னே செட் ஆயிருச்சு, அந்த கர்மாவும் விலகிருச்சு. எப்படி
ஐயா எங்க இருந்து தான் இந்த பரிகாரம்லாம் எடுக்கிறீங்க?
எப்படி யோசிச்சிருப்பேன்னு பாருங்க. அதைய
சார் லக்னத்துல சனி இல்லைன்னா சார்?
ஏன் சனி இருந்தா எள்ளு ஏன் கொடுத்த எள்ளு எள்ளு ஏன் இருந்துச்சு? எள்ளு வந்து சனி பகவான். இவங்க லக்கணத்து மேல கர்மா உட்கார்ந்துருக்குது. இந்த சனியை வந்து கர்மாவை வெளியேற்றி ஆகணும். அப்ப இதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இந்த சூரியன் நெருப்புல கொண்டு போய் நான் ஏன் போட சொன்னேன்னா, சூரியன் என்பது அப்பா, அப்பாவோட உயிர் கருவுல இருந்து உருவானதுதான் லக்கணம். அது மேல போய் அப்பாவோட கர்மாகாரகன் சனி போய் இந்த ஜாதகத்தை அனுபவிக்க முடியாம இருக்கிறதுனாலதான் சூரியன் என்பது நெருப்பாகவும் சனி என்பது எள்ளு கர்மாவும் இதை கொண்டு போய் மேட்ச் பண்ணி அக்னி சாட்சியை நீங்க போய் எரிச்சு இந்த கர்மாவை தொலைச்சிட்டு வாங்கன்னு சொன்னேன். நம்பிக்கையோட செஞ்சாரு, அவர் கல்யாணம் உறுதியாயிருச்சு. எப்படி
சூப்பர் ஐயா, அருமையா.
இப்படியெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கும்போது அப்ப பரிகாரங்கள் எங்கெங்கேயோ மூளை மூளைக்கு கிடக்குது. அப்ப யாருக்கெல்லாம் லக்கணத்துக்குள்ள சனி, லக்கணத்துக்குள்ள சந்திரன் சனி இருக்குதோ, சந்திரன் என்பது வெள்ளை, தேங்காய்க்குள்ள வெள்ளை தான் இருக்குது. சனி என்பது புணர்வு தோஷம் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். லக்கணத்துக்குள்ள சனி இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். லக்கணமே முடக்கா இருக்கிறவங்களும் இந்த கர்மாகாரகம் தான் நம்மளை போட்டு லாக் பண்ணி வச்சிருக்கோம். இதை நீங்க த செய்யலாம். இதுக்குத்தான் முன்னோர்கள் அந்த காலத்துல இந்த தலையை சுத்தாம அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஏதோ ஒரு நோம்பிக்கு மலையில போய் தேங்காய் சுட்டு சாப்பிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு?